Hi hello friends, welcome to my channel M K J P Homes. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற video வோட டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து இப்போ pregnancy க்கு ரெடி ஆகுறீங்க அப்படின்னு உங்களோட உடம்புல வந்து ஏதாச்சும் சிம்டம்ஸ் தெரியுமான்னு சொல்லி தான் நம்ம இந்த video வில் வந்து பார்க்க போகிறோம். அதாவது கருத்தரிக்கிறதுக்கு நம்மளுக்கு நம்மளோட உடம்புல தெரியக்கூடிய மாற்றங்கள் என்னென்னு சொல்லி தான் இந்த video வில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம M K J P Homes நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற video கூட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ video வோட டாபிக் என்ன அப்படின்னு சொல்லிட்டு நான் ஃபஸ்ட்டே உங்களுக்கு சொல்லிட்டேன். ஸோ வந்து pregnancy க்கு நீங்கள் வந்து ரெடியாக போகிறீங்க அப்படின்னு உங்களுக்கு வந்து என்னென்ன சிம்டம்ஸ் தெரியும். ஸோ இந்த டாப்பிக்கே வந்து நம்மளுக்கு வந்து வித்தியாசமாக இருக்குது. வேறு ஒன்றும் இல்லைங்க, நம்மளோட ovulation symptoms என்னென்ன. pregnancy க்கு நம்மளுக்கு ரொம்ப தேவை நம்மளுக்கு வந்து ovulation நடக்கிறது, அதே மாதிரி நம்மளோட பீரியட்ஸ் ரெகுலராக இருக்கிறது. ஸோ வந்து இது எப்போத்துலேருந்து தெரியும் நம்மளுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பீரியட்ஸ் ஆகி கரெக்டாக பத்தாவது நாளையில இருந்து இருபது நாளைக்குள்ள, அதாவது பதிமூணாவது நாளையிலேருந்து பதினெட்டாவது நாளைக்குள்ளே நம்மளுக்கு வந்து அந்த எக் வந்து ரிலீஸ் ஆகி அது வந்து வெடித்து ஓவலேஷன்லாம் நடக்கும். ஸோ அந்த ovulation ப்ராசஸ் வந்து கரெக்டாக நடந்துச்சு அப்படின்னா தான் அந்த எக்கும் ஸ்பேமும் மீட் ஆகி நெக்ஸ்ட்டு ovulation இம்ப்ளான்டேஷன் ப்ராசஸ் வந்து நடக்கும். ஸோ இதோட அந்த டைம் கேப் தான் அந்த thirteen to eighteen days. So உங்களுக்கு வந்து ரெகுலர் பீரியட்ஸாக இருக்குது அப்படின்னா உங்களுக்கு வந்து என்னென்ன மாதிரியான சிம்டம்ஸ் தெரியுது, நீங்கள் ப்ரெக்னென்ட் ஆகிறதுக்கு இது வந்து உங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணும். இந்த மாதிரி சிம்டம்ஸ் எல்லாம் தெரியுதுன்னா நீங்கள் வந்து அந்த மாதிரி டைமில் வந்து இன்டர்கோர்ஸில் இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து pregnancy வந்து கன்ஃபார்ம் ஆகும். ஸோ வந்து என்ன சிம்டம்ஸ் எல்லாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹெவியாக வந்து நம்மளுக்கு வந்து பேக் பெயின் வந்து இருக்கும் அந்த டைமில். ஸோ வந்து நெக்ஸ்ட்டு வந்து என்ன தெரியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பாடி டெம்பரேச்சர் எப்பவுமே இருக்கிறத விட ஒரு டிகிரி செல்சியஸாவது கண்டிப்பாக அதிகமாக இருக்கும். ஸோ அந்த அதை வச்சு நம்ம வந்து கண்டுபிடிக்கலாம். அதே மாதிரி நம்மளோட நம்மளுக்கு வந்து நம்மளோட ஃபீலிங்ஸ் தாட்ஸ் வந்து வித்தியாசமாக இருக்கும். ரொம்ப ஹாப்பியாக இருக்கிற மாதிரி நம்ம ஃபீல் பண்ணுவோம். அப்புறம் நம்ம வந்து ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். அந்த மாதிரியெல்லாம் நம்மளுக்கு வந்து டிஃப்ரெண்ட்டாக வந்து ஃபீல் ஆகும். அதே மாதிரி ஒரு சில பேருக்கு பார்த்தீங்கன்னா அந்த அவங்களோட அந்த ஹார்மோனல் சேஞ்சஸ்னால அவங்களுக்கு வந்து அந்த என்ன சொல்கிறது நிறைய விதமான ஃபீலிங்ஸ் வந்து நம்மளுக்கு வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக வந்து தெரிய ஆரம்பிக்கும் அந்த டைமில். அப்புறமா வந்து என்ன சிம்டம்ஸ் எல்லாம் தெரியும்னா, ஒரு சில பேருக்கு வந்து அடி வயிற்றில் வந்து வலி இருக்கும், இல்லை வயிறோட ரைட் சைடோ இல்லை லெஃப்ட் சைடோ வந்து பெயின் இருக்கலாம். அது வந்து அந்த எக் வந்து எங்கே நம்மளுக்கு வந்து ரிலீஸ் ஆக போகுதோ அந்த சைடு வந்து நம்மளுக்கு வந்து பெயின் இருக்கும். ஸோ இது வந்து அந்த ovulation ஸ்டொமக் பெயின் கூட நம்ம வந்து சொல்லுவோம். அப்புறம் வந்து பிரெஸ்ட்டில் வந்து சேஞ்சஸ் தெரியும். பிரெஸ்ட்டில் வந்து ஒரு குறுகுறுப்பு தன்மை இருக்கிற மாதிரி இருக்கும். அது வந்து ரொம்ப கூஸ்னாப்பில் இருக்கும். ஸோ அந்த மாதிரி சிம்டம்ஸ் கூட பிரெஸ்ட்டில் தெரிய ஆரம்பிக்கலாம். இதெல்லாம் வந்து மஸ்ட் இம்பார்ட்டண்ட்டான ovulation symptoms. ஸோ இந்த மாதிரி சிம்டம்ஸ் எல்லாம் நீங்கள் வந்து ப்ரெக்னென்ட் ஆக ரெடி ஆகியிருக்கீங்க, உங்களுக்கு வந்து அந்த கருமுட்டை வந்து வெளியே வருது, வெடிக்குது, ஸோ இந்த மாதிரி எல்லாம் தெரியறதுக்கு இந்த சிம்டம்ஸ் எல்லாம் நம்ம உடம்புல வந்து தெரியும். நீங்கள் ரெகுலர் பீரியட்ஸாக இருந்தீங்கன்னா ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ணிடலாம். அப்படி உங்களுக்கு ரெகுலர் பீரியட்ஸ் இருந்து எந்த சிம்டம்ஸுமே தெரியலை அப்படின்னா நீங்கள் வந்து ovulation கிட் வாங்கி செக் பண்ணலாம், கடையிலலாம் கிடைக்கிது. ஸோ அதை வாங்கி நம்ம நார்மலாக pregnancy டெஸ்ட் பண்ணுற மாதிரி டெஸ்ட் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நீங்கள் அந்த கிட்டில் பார்க்குறதுலேருந்து ரெண்டு நாள் முன்னாடியோ இல்லை ரெண்டு நாள் பின்னாடியோ உங்களுக்கு வந்து ovulation நடக்கும். ஸோ அந்த டைமில் வந்து நீங்கள் காண்டாக்டில் இருந்தீங்க அப்படின்னா உங்களோட pregnancy வந்து நீங்கள் வந்து சீக்கிரமாக கன்ஃபார்ம் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி சிம்டம்ஸ் எல்லாம் வந்து எல்லாருக்கும் எல்லா சிம்டம்ஸும் இருக்கணும்னு அவசியம் கிடையாது. அப்புறம் வந்து மஸ்ட் இம்பார்ட்டண்டான சிம்டம்ஸ் என்னென்னா நம்ம வெஜினால தெரியக்கூடிய சேஞ்சஸ். வெஜினால வந்து ஒயிட் டிஸ்சார்ஜ் வந்து வரும். அந்த ஒயிட் டிஸ்சார்ஜ் வந்து ரொம்ப ஸ்டிக்கியாக கொஞ்சம் வளவளப்பு தன்மையோடு இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஒயிட் டிஸ்சார்ஜும் சில பேருக்கு டிஃப்ரெண்ட்டாக தெரியும். நிறைய விதமான ஒயிட் டிஸ்சார்ஜ் வந்து ஒவ்வொரு ஆளோட உடம்புக்கு தகுந்தாப்புல அவங்களுக்கு வந்து ஒயிட் டிஸ்சார்ஜ் வந்து தெரியும். ஸோ அதை வச்சு கூட நம்மளுக்கு வந்து ovulation நடக்குதுன்னு வந்து நம்மளுக்கு கண்டுபிடிக்க முடியும். ஒயிட் டிஸ்சார்ஜ் வந்து முக்கியமான ஒரு சிம்டம்ஸ். ஸோ இதில் வந்து எல்லா சிம்டம்ஸும் எல்லாருக்கும் தெரியணும்னு அவசியம் கிடையாது. ஏதாச்சும் ரெண்டோ இல்லை மூணு சிம்டம்ஸ் இருந்தாலுமே, ஒரு சிம்டம்ஸ் இருந்தாலுமே உங்களுக்கு வந்து ovulation ப்ராப்பராக நடக்குது அப்படின்னு வந்து நம்மளால் கன்ஃபார்ம் பண்ண முடியும் ரெகுலர் பீரியட்ஸ் இருக்கிறவங்களுக்கு. ஸோ உங்களுக்கு வந்து பீரியட்ஸ் ரெகுலராக இருக்குது, ஆனால் ovulation வந்து நடக்க மாட்டேங்குது அப்படின்னு வந்து நீங்கள் ஃபீல் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு கொஞ்சம் நீங்கள் என்னெல்லாம் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து பூண்டு வந்து அதிகமாக எடுத்துக்கோங்க. எப்போத்துலேருந்து எடுக்கணும் பார்த்தீங்கன்னா பீரியட்ஸ் ஆன ஒரு ஃபோர் டேஸில் இருந்து நெக்ஸ்ட்டு உங்களுக்கு வந்து இந்த ஒரு டுவெண்ட்டி டேஸ் வரைக்கும் எடுத்துக்கலாம். அது வந்து எப்படி எடுத்துக்கணும்னா பூண்டை வந்து நம்ம பாலில் வந்து போட்டு ஒரு நாலு பல் பூண்டு தட்டி பாலில் போட்டு அது கூட கொஞ்சம் ம மஞ்சள் பொடி சேர்த்து அதை வந்து நல்லா காய்ச்சி நைட்டு வந்து எடுத்துக்கோங்க. ஸோ வந்து இதை வந்து ரெகுலராக எடுத்துகிட்டு வாங்க. அப்போ வந்து உங்களுக்கு ஓவலேஷனுக்கு வந்து ஹெல்ப் பண்ணும். சப்போஸ் இது பிடிக்கல அப்படின்னா கீரை எடுத்துக்கலாம். கீரை கீரை கூட அதில் இருக்கிற ஃபைபர்ஸ்லாம் வந்து இந்த ஓவலேஷனுக்கு வந்து நம்மளுக்கு வந்து கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணும். நெக்ஸ்ட் வந்து வெந்தயம் வந்து ஊற வச்சு எடுத்துக்கலாம். அதே மாதிரி பாதாமும் நைட்டு ஊற வச்சு தினமும் காலையில் ஒரு அஞ்சு பாதாம் வந்து சாப்பிட்டுட்டு வந்தீங்க அப்படின்னா, வெறும் எம்டி ஸ்டொமக்கில் வந்து எடுத்துகிட்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து இதெல்லாம் ஓவலேஷனுக்கு வந்து ஹெல்ப் பண்ணும். உங்களால் வந்து ஹாஸ்பிட்டல் போக முடியல அப்படின்னா நீங்கள் இந்த ஹோம் ரெமடியை ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும். ஸோ இந்த வீடியோட டாபிக் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த video டாபிக் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம M K J P Homes subscribe பண்ணி நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you friends.